இந்தியன் படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு ப்ரோ. அதாவது ஒரு ஐகானிக் படம், 90s iconic தான் அதான்.
நல்லா இருக்கு.
இப்போ இந்தியன் 2க்கு எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுவீங்க?
அது ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கோம் ப்ரோ. வந்தால் ஃபர்ஸ்ட் ஷோவே போகிறோம்.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு ப்ரோ. அதான் பழைய படம் தானே.
என்ன ப்ரோ கேள்வி இது? நல்லா தான் ப்ரோ இருக்கு. Shankar டேரக்டரு, கமலஹாசன் ஆக்டரு, நல்லா தான் நடிப்பார் அவரு. எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
நல்லா தான் இருந்துச்சு படம். நல்லா எந்த இடத்துலயும் இந்த லாகும் தெரில. பிஜிஎம்ஸ்லாம் நல்லாவே இருந்துச்சு. டைரக்ஷன் நல்லா தான் இருக்கு.
ரொம்ப அருமையா இருக்கு. நாங்க ஒரு சின்ன வயசுல ஸ்கூல் டேஸ்ல பார்த்தோம். இதே தேட்டர்ல மேரிஸ் ராக்ல பார்த்தோம். இப்போ இங்க பார்க்க எங்களுக்கு அந்த பசங்களோட பார்த்த நான் அவங்க படம் அப்படியே எனக்கு அந்த ஒரு 25 வயசு நான் கம்மியான மாதிரியே இருந்தது. நல்லா இருந்தது.
மியூசிக்லாம் எப்படி சொல்ல வரீங்க நீங்க? அனிருத்துக்கும் ரகுமானுக்கும் டிஃபரன்ஸ்?
அனிருத்லாம் போடக்கூடாது ப்ரோ, அது கொடூரமா இருக்கும்.
எனக்கு தெரிஞ்சு AR ரஹ்மானுக்கு பூர்த்தி பண்ணுவாருன்னு நம்புறோம். பட் போய் பார்த்தா தான் தெரியும். கதறல்ஸ் உண்மையாவே ஒரு மாதிரி தான் இருந்துச்சு.
ஒரு காலகட்டத்துல ஒவ்வொன்றும் மாறும். அன்னைக்கு இளையராஜா இருந்தாரு, இன்னைக்கும் அவர் இருக்காரு. ஆனா அந்த பேட்டம், இளையராஜா பேட்டம் யாரும் இது பண்ண மாதிரி ரகுமானுக்கு ஒரு தனி முத்திரை இருந்தது. இப்போ அதுக்கப்புறம் அனிருத் வந்திருக்காரு. அவருக்குன்னு ஒரு ஸ்டைல் கொண்டு வராரு. அதனால அது கொஞ்சம் அந்த படத்தோட பிக்சரோட வந்தாதான் அவரோட கருத்து நமக்கு தெரியும். இப்போ இதுல பிக்சரோட பார்க்க பார்த்தா ரகுமான் சாங் சூப்பரா இருக்குன்னு சொல்றோம். அந்த படம் வந்தோடனே பிக்சரோட பார்க்க பார்த்தா அது எப்படி இருக்குன்னு அப்பதான் சொல்ல முடியும். இப்போ ஆடியோ மட்டும் கேட்டுட்டு நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அந்த கருத்து அந்த ஸ்க்ரீனுக்கு என்ன தேவையோ அந்த லைன் தான் அவங்க போடுவாங்க. பிக்சர்ல பார்த்துட்டு அது நல்லா இல்லைன்னா அப்புறம் ஓப்பனிங் சொல்றது நல்லா இருக்கும்.
கதறல்ஸ் கேட்டிருப்பீங்களே, ரொம்ப கதறல்ஸா தான் இருந்துச்சு. அதுக்கு வந்து AR Rahman போட்ட கப்பல் ஏறி போயாச்சுல ஒரு அம்மிங் சவுண்ட் மட்டும் இருக்கும். அதுக்கு அந்த ஃபுல் ஆல்பமே ஈடாகாது.
வேற லெவல்ல இருக்கு ப்ரோ.
சரி, இப்ப இந்தியன் 2ல வந்து மியூசிக் இருக்குல்ல, அனிருத் பண்ணிருக்காரு. இப்ப ரகுமானுக்கும் இதுக்கும் ஏதாவது டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்லா இருக்குன்னு தோணுதா?
நல்லா இருக்க வாய்ப்பு இல்லை ப்ரோ. கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. இந்த இதெல்லாம் கேட்டுட்டு பேக்ரவுண்ட்லாம் கேட்டுட்டு எப்படி இருக்கும்னு தெரில. படமா நல்லா இருக்கணும், மியூசிக் தான் எப்படி இருக்கும்னு தெரில. பார்ப்போம்.
அந்த அளவுக்கு பயங்கரமா இருந்துச்சு படம். கண்டிப்பா படம் பார்க்கணும்.
ஓவராலா படம் சூப்பர், ஒர்த்து தான். இப்போ கூட போய் பார்க்கலாம். இப்போ Re release நான் இன்னைக்கு தான் முத முறையா இந்தியன் படம் பார்க்குறேன். நல்லா இருக்கு. இப்போ உள்ள வைபுக்கு அது கரெக்டா இருக்கு. அப்போ அந்த மாதிரி இருக்குமாங்கிறது தெரில. பட் நல்லா இருக்கும் நம்புறோம். இந்தியன் 2 போய் பார்க்கணும், நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்தியன் 2 எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? இந்த அளவுக்கு இருக்குமா?
Shankar சார் டைரக்ஷன்லாம் கண்டிப்பா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
போய் படம் பாருங்க. நல்லா
இந்தியன் 2 எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா? எப்படி இருக்கும்ட்டு இதே மாதிரி இருக்குமா?
தெரில ப்ரோ, டவுட்டு தான் ப்ரோ. இதை பார்த்த பிறகு எனக்கு அது தெரில எப்படின்றது. நல்லா இருக்கு.
சரி, இப்ப இந்தியன் 2 எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா? இதோட பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இதோட கம்மியா தான் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
மோஸ்ட்லி ஒரு ஐகானிக் படம்னா அதை டச் பண்ணக்கூடாது. ஓகே, நல்லா வந்துருச்சு. இந்தியன் 2ன்னு எடுக்கிறாங்கன்னா அது கண்டிப்பா அந்த ஜோன்ல இருக்கக்கூடாது. இந்தியனோட ஜோன்ல இந்த மாதிரி வேற மாதிரி இருந்துச்சுன்னா Shankar நம்பலாம். ஓகே, இந்த மாதிரி ஓகே, டிசப்பாயிண்ட் பண்ணாம இருந்தா ஓகே தான். கமலஹாசன் அவ்வளவு சீக்கிரத்துல ஒத்துக்க மாட்டாரு எந்த கதையா இருந்தாலும். ஸோ ஒத்துக்கலாம் கண்டிப்பா நல்லா தான் இருக்கும்.
மியூசிக் பொறுத்த வரைக்கும் உங்க கருத்து என்ன ரகுமானுக்கும் அனிருத்துக்கும்?
இப்போ வந்து ரஹ்மான் வந்து அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருந்தாரு. அனிருத் இப்போ ட்ரெண்ட்ல இருக்காரு. அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக பண்ணுவார்.
ஓவராலா படம் வந்து இந்தியன் 2க்கு நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இந்தியன் 1 நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நம்ம இந்தியன் 1 தாங்க. 2 வந்து எப்படின்னு பார்த்தா தான் தெரியும். பட் ஆனால் 1 வந்து இது பண்ண முடியாது.
டெக்னாலஜி கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் மாத்தி எடுத்திருப்பாங்க முன்னாடியோட.
இந்தியன் 2 எக்ஸ்பெக்ட் பண்றீங்களா? எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? ஒன்னு மாதிரி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஒன்று மாதிரி வருமான்னு தெரில. பட் எக்ஸ்பெக்ட் பண்ணல ப்ரோ, பண்ணாம தான் போகணும். ஏன்னா ஒன்று வேற லெவலில் இருக்கு, எக்ஸ்பெக்ட் பண்ணாம தான் போகணும். பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. டெக்னாலஜி மட்டும் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ சில விஷயம்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.
அதுதான் நல்ல முறை. அதான்
இப்போ இந்தியன் 2க்கு எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்றீங்க?
ரொம்ப எதிர்பார்க்குறோம். இந்த கமலோட கேரக்டர் எப்படி வரும், இப்போ விவேக் வந்து அந்த இதுல வந்து பண்றாங்கன்னு ஒரு புது ஐடியா பண்ணியிருக்காங்க. பாஸ்போர்ட்ல கூட நம்ம அந்த இதை பார்த்தோம். அதனால ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கோம். விவேக்குக்காக கண்டிப்பா பார்க்குறோம். ஏன்னா விவேக்கும் கமலும் சேர்ந்து நடிக்கிற முதல் படம் இதுதான். அதனால kamal சொல்லி இதை ரொம்ப இது பண்றாங்க. ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கோம் நாங்க. படமும் வந்துச்சுன்னா புஷ்பம்பா இருக்கும்.
இப்ப அனிருத் போட்ட நம்ம பார்த்தோம், நல்ல ஆல்பம் போட்டிருந்தாரு. AR ரஹ்மானுக்கே கொடுத்துருக்கலாம் இந்தியன் 2. தேவையில்லாம மாத்தி 1996ல பயங்கரமான ஆல்பம் பிஜிஎம்லாம் சூப்பரா இருந்துச்சு. மொத்தத்துல படம் கண்டிப்பா பார்க்கணும்.
இந்தியன் 2க்கும் நாங்க ரொம்ப எதிர்பார்க்குறோம்.
ஓவராலா எப்படி நல்லா இருக்குங்களா இப்போ புதுசா பாக்குறப்ப?
நல்லா இருக்கு. இந்தியன் 2 பாக்குறீங்களோ இல்ல இந்தியன் 1 பாருங்க.
Thanks for வாட்சிங். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.